அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஏஆர் பாஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. இன்று புனித ரமலான் நன்னாளை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் எங்கள் அண்ணன் அன்பு அண்ணன் மதிப்புக்குரிய திரு annamalai அவர்களின் சார்பாகவும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் இஸ்லாமிய சகோதர சகோதரர்களும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். பொதுவாகவே பாரதிய ஜனதா கட்சினாலே இஸ்லாமியர்களின் ஒரு எதிர்ப்பு கட்சி, அது ஒரு இந்துத்துவா கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டம் இருக்கு. தயவு செய்து அந்த கண்ணோட்டத்தை எடுத்துருங்க. உண்மையிலுமே பாரதிய ஜனதா கட்சி ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கான கட்சி கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி இந்த பாரத தேசத்துக்கான கட்சி, ஒவ்வொரு பாரத தேசத்தில் வாழும் ஒவ்வொரு குடிமகனுக்கான கட்சி, பாரத தேசத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகும் கட்சி. இங்க வந்து இந்த திருட்டு திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் மட்டும் தான் இப்படி இருக்கு, வட மாநிலங்கள்லாம் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த திருட்டு திராவிட கட்சிகள்லாம் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சினா ஒரு இந்துத்துவா கட்சி, இந்துத்துவா கட்சின்னு ஒரு தப்பான கண்ணோட்டத்தை விஷத்தை வந்து மனசுல பதிய வச்சிருக்காங்க. எனவே தயவு செய்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்க. எதனால சொல்றீங்க நான் சொல்றேன்னு கேட்குறீங்கன்னா, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகளை நம்ம ஆதரிச்சு ஆதரிச்சு அவங்க நம்ம ஓட்டு வங்கியெல்லாம் வாங்கி தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க தவிர்த்து, ஆனால் நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எந்த ஒரு நல்லதும் பண்ணல. இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம் மிக மிக பின்தங்கி போயிருக்கு. நம்ம இஸ்லாமிய சமுதாயத்தில் படிப்பு ரொம்ப கம்மியாயிருச்சு, படிப்பறிவுலாம் ரொம்ப கம்மியாயிருச்சு. யாரும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்கிற மாதிரி சொல்ல முடியல. அதுவும் குறிப்பாக நம்ம இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் ஒன்று வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கலாம், இல்லைன்னா சீக்கிரம் சீக்கிரம் சம்பாதிக்கணும் ஒரு தப்பான ஏதாவது ஒரு வழியில் போயிடுறாங்க. இந்த நிலைமையெல்லாம் மாறணும். நம்ம சமுதாயத்தில் உள்ள வாழ்வாதாரமும் நம்ம சமுதாயம் நல்ல நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் ஊழலில்லா ஒரு ஆட்சி அமைஞ்சால் மட்டும்தான் அது சாத்தியம். ஊழலில்லா ஆட்சி அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் தர முடியும். தயவு செய்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நம்ம தாமரை சின்னத்துக்கே ஆதரித்து மத்தியில் ஆளும் பொன்னான ஆட்சி, நம்ம மோடிஜி அவர்களின் பொன்னான ஆட்சி தமிழ்நாட்டிலும் வர வேண்டும் என்றால் தாமரை சின்னத்துக்கே ஆதரித்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.